அவன்கார்ட் உள்ளிட்ட ஊழல் மோசடிகள் தொடர்பிலான விசாரணைகளை முறையாக முன்னெடுப்பது தொடர்பில் தீர்மானிப்பதற்காக விசேட அமைச்சரவை கூட்டத்தை கூட்ட உள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று தெரிவித்துள்ளார்.
லக்கல போலீஸ் மைதானத்தில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
ඊයේ කැබිනට් මණ්ඩලයේදී
நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் அவன்கார்ட் தொடர்பில் வாத பிரதிவாதம் ஏற்பட்டது. அமைச்சரவை கூட்டத்தை இவ்வாறு தொடர்ந்து முன்னெடுக்க இயலாது. எமக்கு வேறு விடயங்கள் இருந்தன. நிகழ்ச்சி நிரலில் இருந்த விடயங்கள் நிறைவு பெற்றதும் அவன்கார்ட் சம்பவம் மற்றும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற விசாரணைகள் என்பவற்றை முறையாக முன்னெடுப்பது குறித்து ஆராய்வதற்காகவும் அந்த நடவடிக்கைகளை தொடர்வதற்காகவும் தேவையான ஏற்பாடுகளை நான் வலுப்படுத்துவேன். இதற்காக தற்போதுள்ள குறைபாடுகள் மற்றும் விமர்சனங்கள் குறித்து கவனம் செலுத்தி தீர்மானங்களை எடுப்பதற்காக நான் விசேடமாக அமைச்சரவை கூட்டம் ஒன்றை நடத்தவுள்ளேன். நான் இன்று காலை கொழும்பிலிருந்து புறப்படுவதற்கு முன்னதாக அமைச்சரவை செயலாளருக்கு அறிவித்தேன். விசேட அமைச்சரவை கூட்டத்தை நடத்தவுள்ளேன். இந்த பிரச்சினை தொடர்பில் அமைச்சரவையின் தீர்மானத்திற்கு அமைய குறைபாடுகளை நீக்கி முறையாக அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பூரண அதிகாரத்தை அமைச்சரவைக்கு வழங்கியுள்ளேன். அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பெரும்பாலானவர்களின் கருத்தையே நான் பின்பற்றுகின்றேன்.
ඒ නිසා මම හැම වෙලේම වැඩි දෙනාගේ මතයට කටයුතු කරන්නේ.
இதேவேளை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று பிற்பகல் மொரக்காகந்த களுகங்கை பல்நோக்கு திட்டத்தை பார்வையிட்டார். இலங்கையில் முன்னெடுக்கப்படும் பாரிய நீர்ப்பாசன திட்டமாக இது கருதப்படுகின்றது. மொரக்காகந்த திட்டத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நட்டஈடு வழங்கும் நடவடிக்கையை துரிதப்படுத்துவதாகவும் இதன்போது ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார்.